செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கேளம்பாக்கம் ஊராட்சியில் சென்னை செல்லும் பிரதான சாலையில் அமைந்துள்ள தேவராஜ் பிளாசாவில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் வளர்ச்சி பொது தொண்டு அறக்கட்டளையின் நிறுவனரும் தலைவரும் வழக்கறிஞருமான டாக்டர் டி ஜெயச்சந்த் ஏற்பாட்டில் மற்றும் அவரது தலைமையில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நமது கேளம்பாக்கம் தேவாலயம் அருகில் உள்ள புனித சேவியர் ஆர்சி தொடக்கப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு school bag கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வளர்ச்சி பொது தொண்டு அறக்கட்டளையின் துணைத் தலைவர் கருப்பையா, செயலாளர் பி குமார், பொருளாளர் திருமதி மோகனா உதயகுமார், துணை செயலாளர் சேகர் மற்றும் அறங்காவலர் திரு அன்பு, திரு சரவணன், திரு அர்ஜுன், திரு தணிகைவேல், திரு நவசாந்த் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இன்று குழந்தைகள் தின விழாவை கொண்டாடும் பொருட்டு பண்டிதர் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளான இன்று எங்கள் பள்ளிக்கு இன்று நீங்கள் இருக்கிறது. ஏனெனில் நிறைய நாட்களில் நாங்கள் ஒதுக்கப்பட்டவர்களாகத்தான் இந்த நாங்கள் பெறுகிறபடி மீண்டுமாக உங்களுக்கு ஒரு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Children's Day. Pandit Jawaharlal Nehru was a great freedom fighter. He was the first Prime Minister of India. He was born on fourteenth November in eighteen eighty-nine in Allahabad. He loved children very much.
கொண்டாடப்படும் விழா குழந்தைகள் தின விழா. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் மீது அளவற்ற அன்பு வைத்திருந்ததால் அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவரின் பிறந்த நாளான நவம்பர் பதினாலாம் தேதி குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். குழந்தைகள் தின விழா பள்ளிகளில் மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படுகிறது. இதன் நோக்கம் இன்றைய குழந்தைகள் நாளைய தலைவர்கள் என்ற உண்மையை தெளிவுபடுத்ததான். குழந்தைகள் நல்வாழ்விற்காக பல்வேறு திட்டங்கள் நடைமுறைப்பட்டாலும் ஊட்ட ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிப்படைந்திருக்கும் அவல நிலை நிலை மாற வேண்டும். குழந்தைகள் பாது முழு பாதுகாப்புடன் இரு அடிப்படை கல்வி பயின்று குழந்தை தொழிலாளர்கள் இல்லை என்ற நிலைப்பாட்டுடன் அனைத்து உரிமைகளையும் பெற வேண்டும் என்பதே இவ்விழா கொண்டாடுவதன் நோக்கமாகும்.
அனைவருக்கும் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்தேன். அலகாபாத்தில் பிறந்தேன். என் தந்தை பெயர் பண்டித ஜவஹர்லால் நேரு. அவர்களின் ஒரே மகள் நான். என் இயற்பெயர் இந்திரா இந்திரா பிரியதர்ஷினி.
ஸ்கூல்லாம் விட்டதுமா, இவங்க கலெக்டர் ஆயிடுவாங்க.
பார்த்து கீழே இறங்கி இறங்கி
He is a business entrepreneur. ஆமா.
சப்போர்ட் பண்ணுங்க.
சரி சரி.
Thank you.
Beautiful, good.
மெதுவா வலிக்கு.
ஏன் அங்க போறோம்? நல்லா ரெண்டு.
கேளம்பாக்கத்தில் இயங்கி வரும் வளர்ச்சி பொது தொண்டு அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு குழந்தை தினங்களை முன்னிட்டு நாங்கள் எல்லாம் இங்க உங்க பள்ளியில உங்க குழந்தைங்களோட கலந்து கொண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நேரு திருநாளை முன்னிட்டு இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. நீங்க பேசுறீங்க. நேரு மாமா அப்படிதானே? நேரு மாமா சொன்ன ஒரு விஷயத்தை ஒண்டி உங்ககிட்ட சொல்லிடுறேன். வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய மந்திரகோள் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா முயற்சி, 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 முயற்சி ஒண்டிதான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால நீங்க கல்வியாக இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, முயற்சி செய்யணும். சரிங்களா? நம்ம நல்லா படிக்கணும், நம்ம நல்லா மேல வரணும், நாளைக்கு நல்ல ஒரு பொசிஷன்ல வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்யணும். நம்ம உட்கார்ந்து இருந்து படிப்பு வந்துருமா? உங்க டீச்சர்லாம் இருக்காங்க, நல்லா சொல்லி கொடுக்குறாங்க உங்களுக்கு. நீங்க அதெல்லாம் நல்லா படிச்சு கவனமா பார்த்து நல்லா படிங்க. சரிங்களா? இந்த நேரத்துல எங்க அறக்கட்டளை வந்து என்ன சொல்லுங்க கேட்டீங்கன்னா, படிப்பு எஜுகேஷனுக்காக தான் எங்க அறக்கட்டளை. இவங்க நல்லா படிச்சு மேல என்ன வரணும், இவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், நாங்க ஃபீஸ் கட்ட ரெடியா இருக்கோம். குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க. குழந்தைங்க என்ன வேணாலும் நீங்க கேளுங்க, எங்க அறக்கட்டளை சார்பா நாங்க செய்யறோம். அறக்கட்டளை சார்பா வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.